கேப்டன் vijayakanth இன் சகாப்தம் முடிவடைந்த இந்த நிலையில் கேப்டன் இறக்கும்போது இவரது பேங்க் பேலன்ஸ் எவ்வளவு இருந்தது என்ற தகவல் ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. ஆமாங்க, மறைந்த கேப்டன் vijayakanth உடல் தேமுதிக அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்ட நிலையில் இவரின் மனைவி பிரேமலதா துயரம் தாங்க முடியாமல் இரண்டு மகன்களையும் அணைத்தபடி கதறி அழுது கொண்டு இருக்கிறார். தேமுதிக அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்ட மறைந்த கேப்டன் vijayakanth உடலுக்கு அஞ்சலி செலுத்த திரண்ட தொண்டர்களின் மத்தியில் அவரின் உடல் வைக்கப்பட்டுள்ளது. கடல் போல திரண்ட தொண்டர்கள் கதறி அழுது கொண்டிருக்கின்றனர். இன்று காலை 6:10 மணிக்கே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த கேப்டன் vijayakanth உடல் சாலி கிராமத்தில் இருக்கக்கூடிய அவரின் இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து கோயம்பேட்டில் இருக்கும் தேமுதிக அலுவலகத்திற்கு ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. அலுவலகத்தில் திரண்டிருந்த தொண்டர்கள் கண்ணீருடன் vijayakanth இன் உடலை பார்த்து வருகின்றனர். vijayakanth இன் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக இன்றும் நாளையும் இந்த அலுவலகத்தில் வைக்கப்பட உள்ளது. மறைந்த vijayakanth இன் உடல் சாலி கிராமத்திலிருந்து ஊர்வலமாக கொண்டு வரப்பட்ட நிலையில் தற்போது கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. தேமுதிக அலுவலகத்திற்கு மறைந்த vijayakanth இன் உடல் கொண்டு வரும் நிலையில் கவிஞர் வைரமுத்து, டி. ராஜேந்திரன், காங்கிரஸ் எம்பி திருநாவுக்கரசர் ஆகியோர் மற்றும் திரைத்துறையை சேர்ந்தவர்கள், தொண்டர்கள் என பலரும் அங்கே கூடியிருக்கின்றனர். கேப்டன் vijayakanth மறைந்த நிலையில் அவரின் உடல் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்ட இந்த நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் நேரில் அஞ்சலி செலுத்த வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் vijayakanth இறக்கும்போது இவரது பேங்க் பேலன்ஸாக கிட்டத்தட்ட 36 லட்சம் இருப்புத் தொகை உள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இவருக்கு 2 முதல் 3 பேங்குகளில் கணக்கு உள்ளதாகவும் அவைகளில் உள்ள கணக்குகளில் மொத்தம் 36 லட்சம் வரை பேங்க் பேலன்ஸ் இருப்பதாக சமூக வலைதளங்களில் தகவல் ஒன்று வெளியாகி வைரலாகி வருகிறது.